மூத்த நிர்வாகிகள் கட்சி
அந்த சட்டமன்ற நாடாளுமன்றத்திலே விவசாயிகள் ஓராண்டு காலம் டெல்லி தலைநகரத்திலே எளிமையான மழையிலும் கடுமையான வெயிலிலும் போராடினார்கள். மோடி சொன்னார், விவசாயிகள் சொன்னார்கள், நீங்கள் எந்த
செம்மாப்பு நிறைந்திருக்கும் மாலை நேரத்தில்
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி அவர்களே,
செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், அனைத்து மாவட்ட நிர்வாகிகள்.
குறிப்பாக தாய்மார்களுக்கு என்ன ஏன் சொல்லணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இந்த இயக்கமே அந்த அடிநாடத்துடன் தான் துவங்கியது. இந்த இயக்கமே தாய்மார்களுக்கு பெண்களுக்கான விடுதலை கொடுக்க வேண்டும் என்றுதான் துவங்கியது. இன்று பெருந்திரளாக இந்த கூட்டத்தில் பெண்கள் திரண்டு இருப்பதற்கு அதுவும் ஒரு காரணம். ஆனால் அதை விட மிகப்பெரிய காரணம் சொல்லாததையும் செய்த மாண்பு முதலமைச்சர் அவர்களும் இந்த மகளிர் உரிமை தொகை ஒரு மிகப்பெரிய காரணமாக இங்கே இருந்து வருகிறது. இந்த உரிமை தொகையை கொடுத்து அவர்களுக்கான அந்த சுயமரியாதையை மீட்டெடுக்கிறார்கள். இந்த பெண், இந்த இல்லத்தரசி, இவர் வெறும் வீட்டில் இருக்காங்க, என்ன பண்றாங்க உங்க வீட்டுல, உங்க அம்மா என்ன பண்றா, வீட்டுல என்னமா பண்றாங்க, சும்மா இருக்காங்க சொல்லு. புருஷங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்க சும்மா இல்ல, அவங்க இந்த குடும்பத்தையே காப்பது இந்த இல்லத்தரசிகள் தான். அவர்களுக்கு இத்தனை நாள் நம்ம மரியாதை கொடுக்கல, இத்தனை நாள் இந்த நாட்டை வளர்த்தெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த நாம் எல்லாம் எதுவும் செய்யவில்லை. எனவே உங்களுக்கு இது வந்து ஒரு பரிசுமா, இது நாங்கள் உங்களுக்கு இத்தனை நாள் செய்யாததை இன்று உங்கள் உரிமையை உங்களுக்கு மீட்டெடுத்து தருகிறோம் என்று உரக்க சொல்லியிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவே அப்படி மகத்தான பல திட்டங்களை இந்த பகுதிக்கு நம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார். இன்னமும் சேர்த்திருக்கிறார், சொல்லாததையும் செய்து காட்டியிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதனாலதான் பயப்படுறாங்க இங்க வர்றதுக்கு. எத்தனை வாட்டி வராருப்பா நம்ம பிரதமர். அவர் அத்தனை முறை நம்ம டெல்லியில இருக்க ஒரு ஆபீஸுக்கு போயிருப்பாருன்னா கூட தெரியல. நான் சும்மா சொல்லல, பாராளுமன்றத்துக்கு எப்ப போனாருன்னு பாதி பேருக்கு தெரியல. இங்க பாராளுமன்றத்துக்கு வேற ஆளை வேற அனுப்புறதுக்கு வந்து வாக்கு சேர்க்கிறார். நீங்க அதுதான் காமெடி. இதுல மிகப்பெரிய வித்தியாசம். விந்தை என்னைக்காரு எதிரணியினர் பாராளுமன்றம் என்ன, ஜனநாயகம்னா என்ன, அது எப்படி பாஜக காரங்கிட்ட போய் கேட்ப நீங்க? ஜனநாயகத்தை கூண்டோடு அழிக்க வேண்டும், ஒட்டுமொத்தமாக புதைக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் கங்கணம் கொட்டி சுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே மதிக்க கூடாது என்று தான் சுத்திட்டு இருக்காங்க. ஆனா அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அதனாலதான் அவங்க பாராளுமன்றத்துக்கு போறதில்லை. எதிரணியில் பேசும்பொழுது அங்கே உட்கார்ந்து பதில் சொல்லும் திராணி அவர்களுக்கு இல்லை. ஆக பாராளுமன்ற பக்கமே போறதில்லை. கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்துட்டாங்க.
120 மாதமா? அதுல 74 முறை வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் கிட்டத்தட்ட, அதோட ஜாஸ்தி தான் சொல்றாங்க. இப்ப கிட்டத்தட்ட 60% மாதங்கள் நீங்க ஊர்லயே இல்ல. 60% லீவு போட்டா நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கே விட மாட்டாங்க, நம்ம பாராளுமன்றத்துக்கு விடலாமா? ஏங்க 60% லீவ் போடுறோம் உங்க புள்ள, நம்ம அனுப்புவாங்களாமா? பிள்ளைங்களுக்கு லீவ் போட்டா 60% லீவ் போட்டா, இப்ப 60% லீவ் போட்ட ஒரு பிரதம மந்திரியை நீங்க மீண்டும் எப்படி பாராளுமன்றத்துக்குள்ள விடலாம்? அப்படிப்பட்ட வேட்பாளர்களை எப்படி பாராளுமன்றத்துக்குள்ள விடலாம்? அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு இத்தனை ஆண்டு ஜால்ரா அடிச்சுட்டு அடிமைத்தனமா இருந்துட்டு இன்னைக்கு வந்து நாங்க வேற அவங்க வேறன்னு வேஷம் போடுறாங்களே, அந்த அடிமைகளை நீங்கள் எப்படி பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைய விடலாம்? சிந்திக்க வேண்டுமா இல்லையா? நமக்கு எதிர்க்க ரெண்டு வேட்பாளர் நினைக்காதீங்க, அது ரெண்டும் ஒண்ணுதான். அது மாத்தி மாத்தி புத்தி வைங்க. என்ன கதை? தமிழ்நாட்டு மக்கள் அவங்க இந்த வடக்குல ஒரு பகுதியில் மட்டும் பாவம் படிக்காத இன்னைக்கு வரைக்கும் வடக்குல இருக்கிற பல நண்பர்களை இந்த இந்திய குடிமக்களை படிக்காமலே வைத்திருக்கிறார்களே, அதற்கு காரணம் என்ன? படித்தால் இவர்கள் செய்து கொண்டிருக்கும் இந்த பித்தலாட்டங்கள் எல்லாம் புரிந்துவிடும்.